கத்தார் நாட்டிலே தமிழகத்தினுடைய கொங்கு நாட்டின் பாரம்பரிய உணவுகளை புகழ்பெற்ற நிறுவனமாக இன்றும் வழங்கிக் கொண்டிருக்கின்ற ஈரோடு அம்மன் மெஸ் நிறுவனம் இன்றைய நாளிலே கத்தாரிலே புதிய கிளை நிறுவனத்தை திறந்து வைக்கப்பட காத்திருக்கிறார்கள். கிட்டத்தட்ட 1980ஆம் ஆண்டு காலப்பகுதியிலே ஆரம்பிக்கப்பட்ட இந்த உணவகம் தலைமுறை தலைமுறையாக தனது சுவை மற்றும் தரத்தால் மக்களினுடைய மனதிலே நீங்காத ஒரு இடத்தை பிடித்திருக்கிறாங்க. ஈரோட்டிலே தொடங்கிய இந்த உணவகத்தை பொறுத்தவரையிலே சென்னை உள்ளிட்ட தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளையும் சிங்கப்பூர், துபாய், இலங்கை மற்றும் இன்றைய நாளிலிருந்து கத்தார் நாட்டிலும் தனது கிளை நிறுவனங்களை விரிவுபடுத்தியிருக்கிறாங்க. கத்தாரினை பொறுத்தவரையிலே நேற்றைய நாளிலே நடைபெற்ற சிறப்பு முன்னோட்ட விருந்து நிகழ்ச்சிக்கு பிறகு இன்றைய நாளிலே மிகச் சிறப்பாக உத்தியோகபூர்வமாக ஈரோடு அம்மன் மெஸ் நிறுவனம் திறந்து வைக்கப்பட காத்திருக்கிறது. நேற்றைய நாள் இடம்பெற்ற முன்னோட்ட விருந்து நிகழ்ச்சியிலே கத்தாரில் உள்ள முக்கியமான ஊடகவியலாளர்கள், சமூக ஊடக பிரபலங்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு சுவையான அனுபவத்தை பகிர்ந்திருந்தாங்க. அந்த அடிப்படையிலே ஸ்கை தமிழ் மீடியாவை அழைத்திருந்தார்கள். அன்பான வரவேற்பு அளிக்கப்பட்டிருந்தது. ஈரோடு அம்மன் மெஸ் நிறுவனத்துக்கு என்னுடைய ஸ்கை தமிழ் சார்பான நன்றிகளை அன்போடு நாங்கள் ஞாபகப்படுத்திக் கொள்கின்றோம். அதாவது இன்றைய நாளிலே மிகச்சிறப்பாக கோலாகலமாக பிரம்மாண்டமாக திறந்து வைக்கப்பட காத்திருக்கிறது ஈரோடு அம்மன் மெஸ் நிறுவனம். நீங்கள் கத்தாரிலே வசிப்பவர்களாக இருந்தால் அங்கே சென்று உங்களுடைய சுவையினை நீங்கள் கண்டுகளிக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தை இன்றைய நாளிலே வழங்க காத்திருக்கின்றார்கள். மற்றும் ஒரு காணொலியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கலாம் சொந்தங்களே.